பரிதபிக்கிற தேவன். மத்தேயு பதினைந்து முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி ஒன்பது, மார்க் எட்டு ஒண்ணுல இருந்து பதிமூன்று வரை உள்ள இயேசு செய்த ஒரு அற்புதத்தை கவிதையா பார்க்க போகிறோம். அது ஒரு வனாந்தரமான இடம், பெரும் திரளான கூட்டம். இயேசுவின் பேச்சை கேட்க நாட்டம், உணவு இல்லை, உபதேசத்தில் நோக்கம். மூன்று நாளாய் தங்கி இருந்தனர், உபதேசத்தில் மூழ்கி இருந்தனர். தூரத்திலிருந்தும் வந்திருந்தனர், உணவை கூட மறந்திருந்தனர். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் அங்குண்டு, நான்காயிரம் ஆண்களும் அங்குண்டு. ஜனங்களை அனுப்பிவிட நேரம் வந்தது, பட்டினியாய் அனுப்ப மனதில்லாதிருந்தது. யோபுவின் நிலை கண்டு அவன் நண்பர்கள் பரிதபித்தார். தாவீதுக்கோ பரிதபிப்பவர் இல்லாதிருந்தார். ஆமணக்குக்காக யோனா பரிதபித்தார். இன்று ஜனங்களின் பசி கண்டு இயேசு பரிதபித்தார். இயேசு தம்முடைய சீஷர்களை அழைக்க தான் பரிதபிப்பதை அவர்களிடம் சொல்ல, இயேசுவின் பரிதபிப்பு சீஷர்களுக்கு புரிந்தது. எப்படி முடியும் என்ற கேள்வியும் எழுந்தது. தீர்வு அவர்கள் கையில் இருந்தது. ஆனால் ஏனோ அதை அவர்கள் உள்ளம் மறந்தது. உணவளிப்பது உணவளிப்பது எப்படி என்று சீஷர் பார்த்தார். உங்களிடம் என்ன இருக்குது என்று இயேசு கேட்டார். ஏழு அப்பம் சில சிறு மீன்கள் சீஷரிடம் இருக்க, இருந்ததை அவர் இயேசுவிடம் கொண்டு வந்து கொடுக்க, ஜனங்களை இயேசு பந்தி இருக்க உடனே கட்டளையிட்டார். அப்பம் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு சீஷரிடம் கொடுத்தார். கொடுக்க கொடுக்க அப்பம் குறையல, பருமாறிய மீன்களிலும் குறையில்ல. வந்த ஜனங்கள் எல்லாம் திருப்தி ஆனாங்க. மீதத்தை ஏழு கூட முழுவதுமே நிறைத்தாங்க. இயேசுவுக்கு உன் நிலைமை நல்லாவே தெரியும். இதே நிலை நீடித்தால் சோர்ந்து போவாய் என்பதுமே தெரியும். இதே நிலை நீடித்தால் சோர்ந்து போவாய் என்பதுமே புரியும். இதே நிலை நீடித்தால் சோர்ந்து போவாய் என்பதும் புரியும். பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் அவர் இல்லை. அவர் போல் நம் மீது அக்கறை காட்ட பூமியில் எவரும் இல்லை. தடையாய் நிற்கிற காரியங்களை எண்ணி தடையாய் நிற்கிற காரியங்களை எண்ணி நீயும் திகைக்காதே. சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து முடியாதுன்னு நினைக்காதே. உன்னிடத்தில் இருக்கிறத கொடுத்து விட தயங்காதே. உனக்காக பரிதபிப்பவர் இயேசு என்பதை மறவாதே. தடையாய் நிற்கிற காரியங்களை எண்ணி நீயும் திகைக்காதே. சூழ்நிலையை பார்த்து சோர்ந்து முடியாதுன்னு நினைக்காதே. உன்னிடத்தில் இருக்கிறத கொடுத்து விட தயங்காதே. உனக்காக பரிதபிப்பவர் இயேசு என்பதை மறவாதே. நன்றி.